நவம்பர் இருபத்தி ஆறு இன்று குரோதி வருடம் கார்த்திகை பதினொன்று செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை ஏகாதசி திதி நாளை அதிகாலை ஐந்து இருபத்தி மூன்று மணி வரை. அதன்பின் துவாதசி திதி. அஸ்தம் நட்சத்திரம் நாள் முழுவதும். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. குளிகை மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கும்பம். பொது பெருமாள் வழிபாடு, ஏகாதசி விரதம். சூரிய உதயம் காலை ஆறு பதினாறு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணி. சந்திர உதயம் நாளை அதிகாலை இரண்டு ஐம்பத்தி ஓரு மணி. அஸ்தமனம் மதியம் இரண்டு இருபத்தி ஓரு மணி. மேஷராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நேற்றைய முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு சரியாகும். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். செல்வாக்கு உயரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். வழக்கு சாதகமாகும். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையான நாள். குடும்பத்தினர் ஆதரவு அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல் உங்களுக்கு பெருமையை உண்டாக்கும். பழைய பிரச்சனை மீண்டும் சங்கடத்தை ஏற்படுத்தும். உறவுகளால் நெருக்கடி தோன்றும். பிறரின் பலம் பலவீனம் தெரிந்து அதற்கேற்ப செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நேற்று இழுபறியாக இருந்த முயற்சி ஒன்று நிறைவேறும். எதிர்பார்த்த லாபம் அடைவீர். பணிபுரியும் இடத்தில் உழைப்பு அதிகரிக்கும். பணியில் கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் முயற்சி லாபமாகும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். கடகராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். மேற்கொள்ளும் வேலை லாபமாகும். தொழிலில் இருந்த தடை அகலும். எதிர்பார்த்த உதவி வரும். பொருளாதார நிலை உயரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். நினைத்ததை சாதித்து லாபமடைவீர். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சீராகும். உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பர். சிம்ம ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். உழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவீர். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலையை போராடி முடிப்பீர். வியாபாரம் முன்னேற்றமடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, தெளிவாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் விலகும். உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். வெளியூர் பயணத்தால் லாபம் உண்டாகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். துலாம் ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தினர் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குவர். ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு கரையும். இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். விருச்சிக ராசி அன்பர்களே, யோகமான நாள். வராமல் இருந்த பணம் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். வரவேண்டிய பணம் வரும். உங்கள் செயலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். தனுசு ராசி அன்பர்களே, அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வு காண்பீர். உங்கள் அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் திருப்தி தரும். மகர ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பெரியோர் உதவியால் வேலை நடந்தேறும். தொழில் முன்னேற்றமடையும். நேற்று இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். மனக்குழப்பம் நீங்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சி இன்று வேண்டாம். வழக்கமான பணி ஆதாயம் தரும். பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனை தோன்றும். சங்கடப்படும் வகையில் உடனிருப்பவர்கள் செயல்படுவர். இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மீனராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். நண்பர்கள் ஆதரவால் வேலை நடக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்கள் முயற்சி லாபமாகும். எதிர்பார்த்த பணம் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொது பலன். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். விருப்பம் நிறைவேறும். மேஷராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும்.